கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கல் இந்த மாதிரி மூணு ஃபங்க்ஷனுக்கு மூணு விதமான கலெக்ஷன், டிஃப்ரெண்டான ஆஃபர் அண்ணன் வச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போறோம். கடை எங்க இருக்குன்னா நத்தம் பஸ் ஸ்டாண்டு, கடை எண் மூன்று, டார்கெட் மென்ஸ்வேர், திண்டுக்கல் மாவட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
தம்பி வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் தம்பி. எப்படி இருக்கீங்க?
அண்ணே நல்லா இருக்கேண்ணே. தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் வந்து கலெக்ஷன் நல்லா இருக்குது, ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, நிறைய ஆஃபர் கொடுத்தீங்க அப்படின்னு பாசிட்டிவா சொன்னாங்க.
ம்
தீபாவளி எப்படிண்ணே போச்சு உங்களுக்கு?
தீபாவளி நல்லா இருந்துச்சு தம்பி. நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா சப்போர்ட் கிடைச்சது.
சரிங்கண்ணே.
உங்கள் ஃபாலோவர்ஸும் சரி, இந்த நம்ம இருக்கதா சொல்லியிருந்தோம், நல்லபடியாக போயிருந்தது, நல்லா இருந்துச்சு. நம்ம கலெக்ஷனை ரெகுலராக மாற்றிட்டே இருக்கோம்.
ம்
ஒரு கலெக்ஷனுக்கு அடுத்த கலெக்ஷன் மாற்றிடுறோம், நம்ம ஒரே கலெக்ஷன் வச்சுக்கிறது இல்லை.
ம் ஆமாம்,
அதனால எல்லாருக்கும் பிடிக்குது நம்மளோட ட்ரெஸ்.
உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம அடுத்தடுத்துல இதில் வந்து இப்போ தீபாவளிக்கு இருந்த ட்ரெஸ் இப்போ பொங்கலுக்கு இல்லை, நம்ம அடுத்து மாற்றிட்டோம்.
சரிங்க. ம்
அந்த தீபாவளிக்குரிய பேட்டர்னை மாற்றிட்டோம், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், மூணு விழாக்களுக்கு மூணு விதமான டிஃப்ரெண்ட் ஆஃபரு கலெக்ஷனு.
சொல்லுங்க. ஆமாம், கிறிஸ்மஸ்ஸு, உங்களுக்கு நியூ இயரு, அடுத்து பொங்கல், அந்த எல்லாத்துக்குரிய ட்ரெஸ் இப்போ பண்ணியாச்சு.
ஆ ஓகேண்ணே
அதை காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கூப்பிட்டோம். ஏன்னா உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்துட்டு வர்றதுக்கு. அதுக்காக தான் கூப்பிட்டுருக்கேன்.
ஓகேண்ணே, பார்த்துடலாமா?
பாருங்கள், பார்த்துருவோம்.
ஓகே வாங்கண்ணே.
இப்போ நம்மளுக்கு வந்திருக்க புது மாடல் ட்ரெஸ்ஸை காமிப்போம். இது தீபாவளிக்கு வராத மாடல்களை எடுத்து காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃபாலோவர்ஸ்க்கு அதை காமிச்சிட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. இந்த டிவியில் சீரியலில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் இந்த இது போட்டிருக்காங்க.
விஜய் டிவி சிறகடிக்க ஆசை, இந்த நான் போட்டிருக்க மாடல்.
நீங்கள் போட்டிருக்கிறது நல்லாவே இருக்குது.
ஆமா, இது நல்லா இருக்குண்ணே, நல்லா ஒரு ம்
இது பசங்க தீபாவளி டயத்தில் வந்தது. இது பசங்க நிறையா கேட்டாங்க நம்மள்ட்ட.
ஆ
இப்போ அது நிறையா கொண்டு வந்து வச்சுருக்கோம். இந்த ஆ இந்த மாடல் நல்லா இருக்கு.
இது நல்லா ஸ்மூத்தா இருக்குது.
இந்த மாடல் இப்போ
சில ட்ரெஸ் எல்லாம் போடும்போது நம்மளுக்கே ஏதோ கசகசன்னு இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஆ அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இருக்காது இங்கே.
ஆனா அந்த மாதிரி இதுல எதுவுமே இல்லை.
அதே மாதிரி தீபாவளிக்கு வந்ததுலேயே எங்களுக்கு வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது இந்த மாடல் தான்.
ம் கோவா பார்ட்டி ட்ரெஸ் அண்ணே இதுல ஓ பார்ட்டி வியர்ஸ்.
கோவா பீச் மாடல் மாதிரி. ஆ பார்ட்டி வேர்ஸு உங்களுக்கு உடம்புல போட்டிருக்கிறதே தெரியாது. இந்த இதுலேயே வந்து நம்மளுக்கு டென் ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்குது.
ம் ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம்.
ம்
அடுத்த இதே லைனிங் நீங்கள் காலேஜ் இதுகளுக்கெல்லாம் போட்டுக்கிற மாதிரி லைனிங்கில் இருக்கு.
ஆ இது வந்து ஜெயிலர் சட்டனே.
ஆ
ஜெயிலரா? இல்ல இல்ல இல்ல, இப்ப ரஜினி படம் நடிச்சார்ல, ஆ வேட்டையன்ல இதே மாதிரி காஸ்டியூம் தான்.
வேட்டையனா, வேட்டையன் பராக்கா, ஆ ஆ அந்த அந்த ஐட்டங்கள் இந்தா பாருங்க.
ஆமா, வேட்டையன் குறி வச்சா வில்லனும், அதுல இதே மாதிரி தான் போட்டு வருவாரு. ஆமா, அதே
இதில் வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சு கலர் இருக்கும். நம்மகிட்ட வந்து தீபாவளிக்கு வாங்கின கலெக்ஷன் பொங்கலுக்கு இல்லை,
ட்ரெண்டிங் கேத்த அப்டேட்.
ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல பார்த்து மாற்றிக்கிட்டே போயிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்
இது பொங்கலுக்கு இந்த சட்டையில் வந்து அஞ்சு கொடுக்குறோம்.
ம் அஞ்சு சட்டை.
அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா.
ஓ வந்து கிறிஸ்மஸ் வரைக்குமா இல்ல பொங்கல் வரைக்கும் அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா.
பொங்கல் பொங்கல் வரைக்கும் அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா.
சூப்பர். இப்போ சட்டை பார்த்து முடிச்சிட்டோம்.
வாங்க தம்பி. ஆமாம், டிஷர்ட் பார்த்துருவோம்.
இப்போ அடுத்துண்ணே. ஓகேண்ணே.
புதுசாக வந்திருக்கு டிஷர்ட்டு. இதுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சிடறேன். இது அண்ணன் போட்டு லைனிங்கு சட்டை மாதிரி கொண்டு வந்திருந்தோம்.
ம் சரிங்கண்ணே.
இதுலேயே இப்போ பட்டன் இல்லாமல் டிஷர்ட் மாடல்.
ஆ ஆ ஆமாம், நான் கூட வீடியோவில் போட்டிருந்தேன் சட்டை.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து அந்த இது பாக்கெட் இருக்கும், ஒரு சில இதில் பாக்கெட் இல்லாத எல்லாமே இருக்கும்.
ம் ஓகே.
காலர்லேயே ஃபுல்லாண்டு ஹூடி டைப்பு.
ம் நருட்டோவானே இது இது லூனி டியூன்ஸ் தெரில, அந்த நருட்டோ பொம்மை படம் பார்க்குறவங்க தெரியும்.
ஆமாம், ஒவ்வொன்றும் அதில் இருக்க பிரிண்டிங் தான். ஆமாம் ஆமாம், அதுலேயே வந்து லைட்டாக சொட்டு மாடல் அது மாதிரி இதே பிரிண்டடு டிஷர்ட்டில் அது ஒரு மாடல்.
ம் பேங்க் மேனேஜர் லீவ்ல சன்னார் லீவ்ல வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கலாம்.
ம் ஏன் பேங்க் மேனேஜர்ல எல்லாரும் போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி
<laughs> என்ன இன்னைக்கு எங்க விவசாயி நல்ல லுக்கில் தாங்க இருக்காங்க.
இல்ல, பார்க்கும்போதே நமக்கு அந்த ப்ரொஃபஷனல் லுக் வருது. இப்போ டிஷர்ட்ல நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்து முடிச்சிட்டோன்னே. இப்போ நெக்ஸ்ட் எதுனே பார்க்க போறோம்?
சரி, இப்போ நம்ம ஆர்டினரியா ஜீன்ஸு நம்ம ரெகுலராக கொடுக்குற எல்லா ஜீன்ஸு காட்டன் பேண்ட்டு அதெல்லாம் இப்போ காமிக்க போகிறது இல்லை.
ஓகேண்ணே.
நம்ம புதுசாக இப்போ என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத தான் காமிக்க போகிறோம். இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்மள்ட்ட வந்து இது இல்லை, காட்டன் ஷார்ட்ஸு வித் பெல்ட்டோட பார்த்தீங்களா கலெக்ஷன்.
ஓ காட்டன். ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே.
இதில் வந்து உங்களுக்கு கலர் வந்து ஒரு பத்து கலர் இருக்குது பெல்ட்டோட.
ம் ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
சரிங்களா?
ஜீன்ஸில் பாக்ஸர்.
ஷார்ட்ஸு ஆமாம், பெல்ட்டோடவே கொடுத்துட்றோம்.
Okay okay.
இது ஒரு மாடல் கொண்டு வந்திருக்கோம். ட்ராக் சூட்லேயே உங்களுக்கு நீட்டாக பேண்ட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் எதுக்கு ரெண்டுக்கும் போட்டுக்கலாம்.
ஆ
இந்த மாடல் இருக்குது. போலோ பிட்டுன்ட்டு நம்ம ஃபார்மல் பேண்ட்டு மாதிரியே பசங்க இந்த மாடலு இந்த லைக்ரா மாதிரியா பசங்க இது நிறைய எடுத்துகிட்டு போனாங்க.
ஓகே ஓகே ஓகே. நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஆ ஓகே.
அது லாஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணோம்னா டோன் வந்து அதிகமாக இல்லாதமா சும்மா லைன் மட்டும் இருக்க மாதிரி கொண்டு வந்தோம்.
ம் ஓ ஆமாம், நம்ம வீடியோட புலி பராண்ட மாதிரி.
ஆனால் ஆமாம், அது லேஸ் லேஸாக இருந்துச்சா.
ஆ ஆமாம்.
இப்போ நம்ம பசங்க என்ன கேட்டேன், நாங்கள் என்ன பெரிய சிட்டிக்காரங்க எங்கள்கிட்ட வந்து நீங்கள் சாதாரண கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க பசங்க.
ஆ ம்
அதனால இப்போ பாருங்க, புளியை நல்லா கடிக்க விட்டு கொண்டு வந்துட்டோம். இந்த ஆ கடிக்க விட்டே கொண்டு வந்துட்டோம்.
புலியோட நல்லா சண்டை ஓட்டு.
இந்த பாருங்க, பெரிய பெரிய டோன் ஆயிடுச்சா.
ஆ ஆமாங்கண்ணே.
கேட்ட பசங்கெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க தம்பியெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஆமாம்.
தான்ப்பா ட்ரெண்டிங்கு இந்த இருக்கு பாருங்க.
ம் கார்கோ
ஜீன்ஸ்லேயே கார்கோ வித் மேலே ரிப்பு கீழே ரிப்பு எல்லா படத்துலையும் பெரிய பெரிய ஹீரோ போட்டு டான்ஸ் ஆடுறது இதுதான்.
பேக்கி நானே.
இந்த நம்ம பா பெருசாக இருக்கும் பாவோட மாதிரி.
ஓ கால். Okay okay okay.
ஆ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கு, பேக்கி ஜீன்ஸு.
பேக்கி
ஒரு காலத்தில் நம்ம பேக்கி பேண்டுன்னு போட்டு திருவோம் நாங்கள். இப்போ வந்து ஜீன்ஸ்லாம் அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
அந்த கால எயிட்டிஸ் கால வாழ்க்கையில கார்கோ.
ஆமாம், ரிப்பு வச்சது கார்கோ ரிப்பு வச்சது பாருங்க டிசைன்லாம்.
ஓ கார்கோ தானே. ஓகே.
நத்தத்துக்காரங்களே பசங்களையுமே நம்ம வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்க ஆக்கிட்டோம்.
ஆ இல்லை, நம்ம நினைக்கிறோம் நத்தம் வந்தா நத்தத்துல எல்லாம் ஓடாத நினைப்பான்.
நம்மளுக்கு ஆ அப்படின்னு அப்படி இல்லை, நம்ம பசங்க எல்லாரும் விரும்ப ஆரம்பிச்சாங்க.
ஆ பெரிய ஆ
இன்னும் நம்ம பே பெங்களூர் டெல்லியில் போடுறோம் அதே பேண்ட்டை இங்கே மறுநாள் போட்ட வேண்டியதான்.
ஆ இல்லை, இனிமேல் பயம் இல்லாம இறக்கலாம். எந்த கலெக்ஷன் இருந்தாலும் நத்தத்துல வாங்குவாங்கன்னு சொல்லி இறக்கலாம்.
ஆ தயிர் ஆ வாங்குறாங்க பசங்க, விரும்புறாங்க.
ம்
ஆமா, தீபாவளிக்கு நிறைய பேருக்கு நம்ம வந்து இல்லடா தம்பின்னு சொல்லிட்டோம். இப்போ எல்லாமே இருக்குது, காமிச்சாச்சு.
ஓ ம்
மற்ற ஆர்டினரி எல்லா பேண்ட்டும் இருக்கு உங்களுக்கு.
இப்போ அடுத்து என்னண்ணே பார்க்க போறோம்?
நம்ம அடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலர் கஸ்டமர் வந்திருக்காரு.
ம் ஓகே அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம். எல்லாம் இப்போ தீபாவளி துணி எடுத்தேனே பையனுக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல.
சரிண்ணே. ஓகே.
இப்போ அந்த காலேஜ் பையனும் எங்கள் மகன் காலேஜ்லையும் படிச்சுட்டு இருக்காப்புல.
ஆ
அவர் வந்து இப்போ அவர் ஃப்ரெண்டுகளுக்கும் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
சரி.
ஏன் வர இப்போ நியூ இயருக்கு ரெண்டு டிஷர்ட் வேணும், அதுக்காக வந்தேன் நான்.
ம் ம் அப்போ பொங்கலுக்கு யார் இருப்பா?
ம்
இப்போ உங்களுக்கு எடுக்கணுங்க, நியூ இயருக்கு எடுக்கணும், பொங்கலுக்கு எடுக்கணும்.
அப்போ பொங்கலை மட்டும் விடுறீங்க.
ஆமாம், டிஷர்ட்டு மெட்டீரியல் துணியெல்லாம் நல்லா இருக்குங்க.
அவர் அவர் பசங்க பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியூர்காரங்க, அவங்க எல்லாம் இங்கே வந்தாங்க.
ம் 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 ஓ
நம்ம ட்ரெஸ் எல்லாமே கலெக்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை
மெட்டீரியல் அருமையாக இருக்குது,
சூப்பர் சூப்பர்.
கூட்டு வந்தாப்புல அதனால.
துணி நல்லா இருக்குது,
ஆமா,
ஓகே.
ரேட்டு சீப்பாகவும் இருக்குது. கடை சிறுசாக இருக்கலாம்,
அதனால அவர் கூட்டு வர்றாரு.
ஆ
ஆ
கடை சின்ன கடையாக இருந்தாலும் துணி நல்லா இருக்குது,
துணி நல்லா இருக்கு.
கடை சிறுசா இருந்தாலும் நம்ம சரக்கு உள்ள வச்சிருக்கோம்.
அதனால நம்பி வாங்க. மெட்டீரியல் சரக்கு குவாலிட்டியாக இருக்குது, அதுக்காக வரோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ வச்சிருக்கோம்.
Okay okay.
அதான் அவரு நம்ம கோயில்பட்டி தான்.
கோயில்பட்டி தான்.
கோயில்பட்டி, நம்ம நத்தம் கோயில்பட்டி.
என் பேர் கண்ணன், கோயில்பட்டி கேபிள் கண்ணன் சொன்னால் தெரியும் எல்லாத்துக்கும்.
ஓ சரிண்ணே சரிங்கண்ணே. ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம், பிள்ளைகளுக்கு எடுங்க, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்குது, துணி குவாலிட்டி இருக்குது, நம்பி
ம்
சரிங்கண்ணே சரி சரி ஓகே.
எடுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப
ஓகே, நன்றி நன்றி
நன்றி.
சந்தோஷம், ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ.
இப்போ மூணு விழாக்களுக்கு மூணு விதமான ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, என்னென்ன ஆஃபர் எடுத்து விடுங்க.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட்டு அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா.
சூப்பர்ண்ணே, அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா.
அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா. மூணு ஜீன்ஸ் பேண்ட்டு ஆயிரம் ரூபா.
இது தீபாவளிக்கு கொடுத்தீங்கல்ல?
தீபாவளிக்கு அப்புறம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கஸ்டமர்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்கனால சரி இந்த வாட்டி பொங்கலுக்கு எதுக்கும் போட்டு சேர்த்து போட்டுரும்ட்டு பொங்கல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட்.
ஓ, உங்களுக்கு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க ஆஃபரை. ஓகே, அப்புறம் இது என்னண்ணே?
இது ஒரு சட்டை, ஒரு வேஷ்டி, ஒரு கைலி ஆயிரம் ரூபா.
ஆ ஆ ஆயிரம் ரூபா. சூப்பர் சூப்பர்ண்ணே. மூணு விழாக்களுக்கு மூணு விதமான ஆஃபரு, அதுபோக எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இந்த மூணு விழாக்களுக்குமே டார்கெட்டுக்கு வாங்க, அச்சீவ்மெண்டோட போங்க. சரிங்களா?